நம்முடைய கட்சி ஏதோ சாதாரணமாக பூசலிலே இணைந்த அரசியல் கட்சி அல்ல இந்த இனம் வீழ்த்தப்படுகின்றது மொழி பாதுகாப்பற்று வீழ்த்தப்படுகின்றது இந்த நிலம் பரிபோகின்றது இவைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த தமிழ் தேசிய பேரினத்தின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சியாகும் தமிழ் தேசிய உணர்வு கொண்டவர்களெல்லாம் இரத்த சகதியிலே இந்த மக்கள் கொன்றொளித்து வாய் வாய்மூடி மௌனிகளாக திக்கற்றவர்களாக நாம் திரிந்து கொண்டிருந்த காலத்திலே கேட்பதற்கு ஆள் இல்லை ஆறுதல் ஆள் இல்லை யாரேனும் ஒருவர் தமிழ் இனத்தை பாதுகாப்பதற்கு வருவார்களா என்று எண்ணி தவம் கிடைக்கின்ற காலத்திலே மிகப்பெரிய புரட்சியின் வடிவமாக இந்த தமிழ் தேசியத்தின் உரிமையை நிலைநாட்டக்கூடிய ஒப்பற்ற பெரும் தலைவராக இந்த மண்ணிலே உதித்த நம்முடைய ஐயா சீமான் அவர்கள் இந்த தமிழ் தேசிய உணர்வாளர்களை ஒன்று கூட்டினார்கள் ஏதோ சாதாரணமாக மொழி பேசி மொழி வளம் என்று பேசி கடந்து சென்றார்கள் ஆனால் ஆங்கிலம் வளர்க்கப்பட்டது இந்த பகுதியில் ஓதுவார் என்று ஒருவர் இருந்தார்கள் அவர்கள் சொல்வார்கள் மேல் அவர்களுக்கு இருந்தார்கள் அவர்கள் சொன்னார்கள் தமிழ் மொழியை வளர்க்கின்றேன் தமிழ் மொழியை வளர்க்கின்றேன் என்று ஆங்கிலத்தை வளர்த்து விட்டு விட்டு போயிட்ட திமுக இந்த மொழியை அடித்து விட்டார்கள் என்று சொன்னார்கள் நம்முடைய வழிபாடு ஆலயங்களிலே தமிழர் வழிபாடு இல்லாமல் போய்விட்டது பள்ளிக்கூடங்களிலே ஆங்கில வழி கல்வியை தான் பிள்ளைகள் கற்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை நாம் உருவாக்கி இருக்கின்றோம் அந்த அளவிற்கு நம்மை கடத்தி இருக்கின்றார்கள் மொழியில் இருந்து நம்மளை விடுவித்து பண்பாட்டில் இருந்து விடுவித்து பழக்க வழக்க ஒழுக்க கலாச்சாரங்களில் விடுவித்து விட்டார்கள் நீ டாஸ்மாக் கடை தான் எங்க போனாலும் இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு முடி வெறும் பாட்டில் மட்டும் வித்துட்டு இருந்துச்சு இப்ப பாட்டில் அரசு வாங்க ஆரம்பிச்சிருக்கு பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கொடுத்து அரசு வாங்குது கொள்முதல் அரசே கொள்முதல் செய்து கொள்கின்றது அங்க நெல்லு கணக்கு ஒரு ஒரு நாற்பது கிலோ நெல்லுக்கு நாற்பது ரூபா அங்க இருக்கக்கூடிய கொள்முதல் நிலையத்தில் நம்ம பணம் கட்டணும் அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வங்கியிலேயே அந்த பணத்தை ஏத்தரா நெல் போட்ட விவசாயி அப்ப ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் என்றால் ஒரு சாதாரணமாக ஒரு கிராமத்திலே ஒரு ஆயிரம் மூட்டை பிடித்தார் என்றால் நாற்பதாயிரம் ரூபாய் அந்த இடத்திலேயே கண்ணுக்கு தெரிந்து ஊழல் என்ற பெயரிலே கொள்ளையடிக்கப்படுகின்றது இது கண்டிக்கப்படவில்லை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் அந்த இடத்திலேயே ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் மத்திய அரசு பத்து ஐம்பது பைசா ஏற்றது மாநில அரசு ஐம்பது ரூபாய் ஏற்றது மத்திய அரசு ரூபாய் ஏற்றது ஆனால் கொள்ளையடிக்கப்படுகிறது அவர்கள் எந்த விலை உயர்வாக சலுகையாக வழங்கினார்களோ அந்த தொகை கொள்ளையடிக்கப்பட்டது கொள்ளையடிக்கப்படுகின்றது இன்று வரையிலும் இதை கேட்பதற்கு ஆள் கிடையாது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கடல் கரை கடல் கரையிலே மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் கேட்பதற்கு ஆள் இல்லை அவர்கள் வலை பதிக்கப்படுகின்றது மீனவர்களுடைய வாழ்வாதாரம் அந்த மீன் ஏலம் போவது கிடையாது உரிய விலைக்கு மீனவர்களுக்கு மீன் ஏலம் போவது கிடையாது கடனாளியாக மிக குறைவாக பத்து லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரையிலும் ஒரு மீனவ குடும்பம் கடலிலே சிக்கி தவிக்கின்றது முறையான வாழ்விகளுக்கு இந்த அரசு வழிவகுக்கவில்லை கடற்கரை மீனுக்கு அவனுக்கு ஒரு தரகு இந்த மீனவன் கடலிலே ஓடி கொண்டு வருகின்ற மீனில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை விட மூன்று நான்கு மடங்கு உயர்வான லாபத்தை இடையில இருக்கக்கூடிய தரகர்கள் பெறுகின்றார்கள் இந்த நெல் சொன்னோம் பாருங்க இந்த டிஏ இந்த நெல் கொள்முதல் நிலையம் அங்கு இருக்கக்கூடிய இந்த நாற்பது ரூபாய் மந்திரி வரைக்கும் பயணிக்கின்றது இந்த கடற்கரையில இருக்கக்கூடிய ஒரு கிலோ மீனுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தின் இழப்பீடு நாற்பது ரூபாய் அந்த மீன்வளத்துறை அமைச்சர் வரைக்கும் பயணிக்கின்றது ஒரு கோடி மூட்டை என்று சொன்னால் நாற்பது கோடி ரூபாய் ஒரு கோடி கிலோ மீன் என்று சொன்னால் நாற்பது கோடி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் ஒரு நாளைக்கு ஒரு மந்திரியாக சென்று இருக்கின்றார்கள் இதை இல்லை கட்சியாக நம்முடைய நாம் தமிழர் கட்சி இருக்கின்றது அதனுடைய தலைகருந்தர்களாக இங்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள் உங்களுடைய குறைகளை மக்கள் வாழ்வாதார பிரச்சனைகளை வாழ்வியல் சூழல்களை மத்திய அரசிடம் சென்று பேசுவதற்கு ஒரு குரல் தமிழகத்தில் இருந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் அது ஐயா ஹுமாயின் அவர்கள் சகோதரி காளியம்மாள் அவர்கள் சகோதரி கார்த்திகா அவர்கள் அன்புக்குரிய சகோதர ராஜேஷ் அவர்கள் எல்லாம் இதை பாராளுமன்றத்தில் என்று பேசக்கூடிய புரட்சியாளர்களாக நின்று பேசுவார்கள் எனக்கு சின்ன பிள்ளைகள் எனக்கு தெரிஞ்ச வேட்பாளர் எங்க ஊர்ல தஞ்சாவூர்ல பழனி மாணிக்கம் பாராளுமன்றத்தில் பேசினாரான்னு கேட்டா பக்கத்தில் இருந்தவர்கள் தான் பேசியிருக்காரு அவர் வேறு பாராளுமன்றத்தில் எழுந்துச்சு நேர அவகாசம் எல்லாம் கேட்டு பேசினதே இல்லை அதுக்கப்புறம் இப்ப ராஜ்யசபா கூட்டத்தில் போயிருக்காரு கல்யாண சுந்தரம்னு அவர் பேசுறதா ஒரு பத்திரிக்கை செய்தி ஏதாவது ஒன்று வந்திருக்கான்னு பார்த்தா கிடையாது இந்த பகுதியிலிருந்து கம்யூனிஸ்டுக்காரர்கள் எத்தனையோ முறை சென்றிருக்கின்றார்கள் சென்ற கம்யூனிஸ்டுக்காரர்கள்லாம் இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்கு கடத்தரில் நாகப்பட்டினத்துல ஆரம்பிச்சு எங்க ஊரு வரைக்கும் வெறும் சேப்பு துண்டா நிற்கும் பெரிய புரட்சி நிகழ்ந்த நாடு கம்யூனிஸ்ட் புரட்சி நிகழ்ந்த நாடு காங்கிரஸ் ஐம்பத்தி ஆறு சட்டத்தை பயன்படுத்தி கலைத்தார்கள் அந்த அளவுக்கு புரட்சியும் எழுச்சியுமாக இந்தியா முழுவதும் நின்ற கம்யூனிஸ்ட் என்ன ஆயிட்டு கேட்டீங்கன்னா இந்த பஸ் வந்து நிற்குது பாருங்க அதில் அதை சீட்டில் ஏறி பேயா வயசானவங்கலாம் இருக்காங்களே உட்காரணம் என்று கேட்டால் அது பொது உடைமைமா அந்த மாதிரி கம்யூனிஸ்ட் போயிட்டு இருக்கு இது ரெண்டு வாடை ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும் காலையில் வந்து நின்னா உங்களோட சாயந்தரம் அந்த போகணுமா இது பழைய கம்யூனிஸ்ட் கிடையாது இதெல்லாம் இப்ப எல்லாம் கமிஷன் கம்யூனிஸ்ட் அதனால பயப்படவே வேண்டாம் தாராளமாக இறங்கி இந்த மக்களிடம் நீங்கள் வாக்கை சேகரிக்கிறீர்கள் இந்த முறை வெற்றி நமக்கு தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி நம்மை தான் சேரும் எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் முடியல அன்னைக்கு கோபாலசாமி சொல்றாரு எல்லாம் பேசி முடிச்சாச்சு தொகை தான் பேசி முடிக்கலைங்கிறார் அவர் நல்லா இருந்தாலும் எல்லாத்தையும் பேசி தொகை வரலாம் பேசி வாங்கி கொடுத்துருப்பார் அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒரு தரமான தகுதியான அரசியல் திறன் வாய்ந்த அரசியல்வாதிகள் இந்த மண்ணிலே இல்லை ஆனால் புதிய அரசியல் தலைமுறையை ஒரு ஒழுக்கமான அரசியல் தலைமுறையை ஒரு நேர்மையான அரசியல் தலைமுறையை என்னுடைய பெருந்தலைவர் செந்தமரன் சீமான் அவர்கள் கோபுரமாக உயர்த்தி இருக்கிறார்கள் நீங்கள் மக்களிடம் சென்று பேசுங்கள் நரேந்திர மோடியை ராகுல் காந்தியை பேசுறது புரியுதான்னு அவன் சொல்லுவான் எடப்பாடி பழனிசாமி பேசுறதும் புரியல ஸ்டாலின் பேசுறதும் புரியல வேற பாசையில பேசுறது எனக்கு எப்படா புரியுதுப்பா சரி நீ எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் ரெண்டு பேரும் கூட்டணி இந்த கூட்டணி கட்சி இந்த இவரு ஒரு கூட்டணியோட வர போறாரு ஒரு கூட்டணியோட வர ரெண்டு தலைவரையும் காட்டுங்க பழனிசாமியும் காட்டுங்க ஸ்டாலினையும் காட்டுங்க இதுல யாரு சிறந்த தலைவர் கேளுங்க அப்படியே நிற்போம் என்னுடைய பிறந்த சீமானவர்களை காட்டுங்கள் அவரோட ரெண்டு பேரையும் ஒப்பிடுங்க அடுத்தது சொல்லுவான் உங்க ஆள் தான் ஏன் நல்லா உங்க தலைவர் தான் நல்லா பேசுறாரு உங்க தலைவர் தான் நல்லா சொல்றாரு அப்புறம் ஏன்டா நீ ஓட்டு போலன்னு கேட்டீங்கன்னா அப்படியே நிற்பான் நீ இவ்வளவு தூரம் இன்பமா பேசினதை கேட்டில்ல இவ்வளவு தூரம் அவருடைய உணர்ச்சி வசப்பட்டு பேசுகின்றார் என்பதை நீ உரிய உரிய சொல்ற உன்னுடைய பிள்ளையும் உன்னுடைய பேர பிள்ளையும் இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த மனிதனுக்கு நீ வாக்கு செலுத்து என்று சொன்னால் அவன் செலுத்துவான் கிராமங்கள் தோறும் இல்லங்கள் தோறும் வேண்டும் நம்மை அடையாளம் தெரியாமல் இல்லை நம்ம நடந்து போனாலே நம்ம சொந்தக்காரர் தான் இவர் சீமான் கட்சியில் இருக்காரு சொல்றான் அந்த அளவிற்கு குக்கிராமத்திற்குள் ஒரு தலைவர் சென்று ஒரு புரட்சி கடலை மூட்டி இருக்கின்றார் என்று சொன்னால் இந்த தமிழ் தேசிய அரசியலில் இதுவரையிலும் எந்த தலைவனுக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பேராகும் இந்தியாவில் இமயமலையை தொடுங்கள் கன்னியாகுமரி வரையிலும் வாருங்கள்

நீங்க வந்து நீங்க ஐநூறுபா காசு கொடுக்குறான் பிரியாணி கொடுக்கற இப்ப நடவுறப்ப கலை எடுக்கிறப்ப அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலியை விட பெரிய அதிகமான கூலியை கொடுக்கவில்லை காலையில் ஆறு மணிக்கு இருந்து மாலை ஆறு மணிக்குள் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் அவர்கள் சம்பாதிக்கின்றார்கள் ஆனால் இவர்கள் அதை அந்த பாருங்க சரியான பாருங்க மக்களுக்கு வேலை இல்லாத நேரத்திலே இந்த தேர்தலை நடைமுறைப்படுத்துகின்றார்கள் இந்த குழு கடன் வச்சிருக்கிறான் விடுக்கி இருந்துச்சுன்னு மக்கள் தானி கட்சி போட வர்றதுக்கு முந்தைய அவன் கடங்காரம் வந்து தாப்பிட நடுறான் கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே சாகக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய மக்களை அவர்கள் ஏமாற்றுகிறார்கள் இந்த விழிப்புணர்வை கிராமம் தோறும் சென்று நாம் மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டும் இது போன்ற நடைமுறைகளிலே மக்களை நீங்கள் சந்தித்து உங்களுடைய தலைமுறை பிள்ளைகளுக்காக நாங்கள் போராடி வேட்பாளர்கள் என்பதை நாம் கூறி அவர்களிடம் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் நமக்கு வாக்கு செலுத்த தயாராக இருக்கின்றார்கள் இதுவரைக்கும் அப்படியே வாக்கு செலுத்தித்தான் ஆனால் இந்த தேர்தலிலே கண்டிப்பாக நாம் தமிழர் தான் வாக்கு செலுத்துவார்கள் இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சின்னம் போயிட்டு சின்னம் போயிட்டு சொல்லிட்டு இருக்கோம் நமக்கு தத்துவமே ஐயாவர்கள் சொன்ன தத்துவமே சின்னத்தை பார்த்து வாக்களிக்காதீர்கள் எண்ணத்தை பார்த்து வாக்களீங்க முப்பது நாள் சைக்கிள்னு ஒரு சின்னத்தை கொண்டு வந்தாரு ஏழு நாள் தான் இருபது பாராளுமன்ற ஒரு புணையை நாற்பது சட்டமன்ற உறுப்பு வெற்றி இருக்கார் சின்னம் வெகு விரைவாக மக்கள் மத்தியிலே போய் சென்றடையும் நீங்கள் நினைப்பது போல சின்ன ஒரு ஆறு வருஷம் பன்னெண்டு வருஷம் முத முதல் சூரியன் அறிமுகமான போது எத்தனை நாள்ல போணிச்சு

இந்த கட்சியை மிக அற்புதமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த படை வீரர்கள் சின்னத்தை மக்களுடைய எண்ணத்திலே கொண்டு செலுத்து வாக்கை பெறுவார்கள் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் சரி இந்த சின்னத்தை முடக்குகின்ற அரசியல் சர்வாதிகார ஆட்சிக்கும் சரி இது நாங்கள் சொல்லுகின்ற செய்தி என்னவென்று சொன்னால் எல்லா கட்சியுமே எடு இவனால வச்சுக்க ஆனால் சின்னம் என்பது முக்கியம் அல்ல மக்களுடைய எண்ணம் தான் முக்கியம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய அத்துணை மொழி வழி தேசிய இனங்களையும் ஒரு சிந்தனை தொக்கி இருக்கிறது என்று சொன்னால் சீமான் என்று சொல்லக்கூடிய அவருடைய தத்துவம் அத்துணை மொழி வழி தேசிய இனங்களையும் தொக்கி இருக்கின்றது அடுத்த தேர்தல் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நம்முடைய நாம் தமிழர் கட்சியை போல ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த மொழி தேசிய உணர்வு கொண்ட இளைஞர்கள் வெகுண்டெழுந்த அரசியல் புரட்சியாக மாறுவார்கள் அப்படி மாறுகின்ற பொழுது ஐயாவருடைய பெருமையும் சிறப்பும் தெரியும் அவருடைய தத்துவத்தையும் கொள்கையையும் நம்முடைய மாநிலம் முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் அவ்வளவு தலை சிறந்த ஒரு அமைப்பாக நிறுவிய பெருமை சிறப்பு எல்லாம் ஐயாவர்களை சேரும் நாம் வாழும் காலத்தில் ஒரு நல்ல ஒரு தலைவரின் கீழ் நின்று அரசியல் பயணம் பயணிக்கின்றோம் என்கின்ற எண்ணத்தோடும் பெருமையோடும் கர்வத்தோடும் இந்த தேர்தலை எதிர்கொண்டு நாம் வெற்றி பெறுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்